திருத்தந்தை பிரான்சிஸ் வரலாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் பதினேழாம் நாள் அர்ஜென்டினாவில் உள்ள பெனஸ் ஏஸ் என்னும் நகரில் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இருபத்தி ஓராம் வயதில் நுரையீரல் கோளாறு காரணமாக அறுவை சிகிச்சையின் போது நுரையீரலின் மேல் பகுதி அகற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் பதினோராம் நாள் சேசு சபையில் நவதுறவு பயிற்சியை துவங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு துறவியாக முதல் வார்த்தைப்பாடு தந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு வரை அர்ஜென்டினாவில் ஆசிரியராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முப்பத்தி மூன்றாம் வயதை நெருங்கும் போது குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரை சேசு சபையின் உயரிய பொறுப்பான உலகளாவிய மகான்களை வழிநடத்தும் தலைமை அதிபராக விளங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வரை குருமட அதிபராகவும் இறையியல் பேராசிரியராகவும் விளங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு பெனசியஸ் மறைமாவட்டத்தின் துணை ஆயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் நாள் பெனசியர்ஸ் மறைமாவட்டத்தின் பேராயராக உயர்த்தப்பட்டார். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு கர்தினலாக உயர்த்தப்பட்டார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்டின் பதவி விலகை தொடர்ந்து பேதுருவின் வாரிசாக இருநூற்றி அறுபத்தி ஆறாவது திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஓராம் நாள் இயேசுவின் உயிர்ப்பு பெருவிழாவுக்கு மறுநாள் திங்கள் அன்று இறைவனடி சேர்ந்தார். கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தின் மாதமாகிய டிசம்பர் மாதத்தில் பூமிக்கு வந்த பிரான்சிஸ் ஈஸ்டர் பண்டிகை கொண்டாட்ட மாதமாக ஏப்ரல் மாதத்தில் இறைவனடி சேர்ந்தது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. மறவாமல் கமெண்ட் செய்யுங்கள். நன்றி.